இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம்.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அனைவரை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். 7 சபைகளிலே மூன்றாவது சபையாக Pergamus என்பதை குறித்து இன்று நாம் தியானிக்க போகிறோம். Pergamus என்றால் மூல பாஷையிலே ஹைட், எலிவேட்டர் என்ற அர்த்தம். டவர் என்று கூட எடுத்துக்கலாம், அதாவது உயரமான என்று எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் விசுவாசத்தில் உயரமாகத்தான் இருந்தார்கள். விசுவாசத்தை மறுதலியாமல், எவ்வளவு போராட்டம் வந்தாலும் விசுவாசத்தை மறுதலியாமலே இருந்தார்கள். ஆனால் சில காரியங்களை குறித்து குறை இருந்தது. என்ன குறை? விக்கிரகங்களுக்கு படைத்ததை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் முன்பாக ஏதுவான இடர்ல இஸ்ரேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாம் போதகத்தை கை கொள்கிறவர்கள் இருந்தார்கள். பிலேயாம் போதனை என்றால் என்ன? பிலேயாம் குறித்து பார்க்க வேண்டும் என்றால் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் என்னோடு கூட. எண்ணாகமத்திலே 22வது அத்தியாயம் முதல் தொடர்ந்து அதை பார்க்கலாம். அதாவது 25 லட்சத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேல் ஜனங்கள் வாக்குத்தத்த தேசத்திற்கு அவர்கள் வருகிறார்கள். வரும்பொழுது மோவாப் தேசத்திலே, அதாவது இன்றைக்கு இருக்கிற யோர்தான் நாடு, அந்த தேசத்திலே பாலாக் என்கிற ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு பயம் வந்துவிட்டது. இவ்வளவு திரளான ஜனங்கள் வருகிறார்களே, இவர்கள் வந்தால் என்னையும் என் நாட்டையும் அழித்து விடுவார், என்னை ஜெயித்து விடுவார்கள், என் நாட்டை அழித்து விடுவார்கள், என்ன செய்வதென்று இதற்காக கூலி பொருத்தி பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து அவன் முதலில் வரமாட்டேன் சொன்ன, அதுக்கப்புறம் பண ஆசை காட்டி உன்னை பேரை பெருமைப்படுத்துகிறேன் என்று சொல்லி உயர்த்துகிறேன் என்று சொல்லி புகழும் பேரும் புகழும் கிடைக்கும் பணம் கிடைக்கிற உடனே அவன் வந்துவிட்டான். அவன் என்ன பண்ணினான்? 7 பீடங்கள் கட்டி ஆடு மாடுகள் எல்லாம் என்று பலியிட்டான் என்று 23 அத்தியாயத்திலே பார்க்கிறோம். அதுக்கு என்ன அர்த்தம் என்றால் பில்லி சூனியம் பண்ணினான். அவனுக்கு வருகிற ஜனங்கள் யார் என்று தெரியவில்லை. அதனால என்ன பண்ணான்? மந்திரவாதம் பண்ணி பார்த்தான். அதுதான் பீடங்கள் கட்டினான், பலிபீடம் கட்டி அதிலே பலியிட்டான். ஒன்றுமே நடக்கவில்லை. எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தான். வேற வேற இடத்துல பலிபீடம் கட்டி பில்லிசூனியம் பண்ணி பார்த்தான், ஒன்றும் நடக்கலை. அதுக்கப்புறம் தான் அவன் உணர்ந்து கொண்டான், இது தேவ ஜனம். எண்ணாகமம் 23, 23 எப்படி பார்க்கிறோம்? யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதில்லை, நாம் ஒன்றும் செய்ய முடியாது, கர்த்தர் என்ன செய்தார் சொல்லப்படும். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராக மந்திரவாதம் பலிக்காது, பில்லி சூனியம் பாதிக்காது, வசியம் பாதிக்காது, வேற எந்த பிசாசின் கிரியைகளும் உங்களை தொட முடியாது. அதுக்கு பின்பு என்ன செய்தான்?
இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய பலம் என்ன? அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய டெடிகேஷன். தேவனுக்கு கீழ்ப்படுகிறார்கள். இதனால அவர்களை மந்திரவாதம் பண்ண முடியல. அவர்கள் தேவனுக்கு பிரியமா நடக்கிறார்கள், அதனால ஒண்ணு செய்ய முடியல. இவர்கள் பரிசுத்தமா வாழுகிறார்கள், அதனால இவங்களை மந்திரவாதம் பண்ண முடியவில்லை. எனவே அவன் போதனை செய்தான். என்ன செய்வான் தெரியுமா? இவர்களை வேசித்தனம் பண்ண வைக்க வேண்டும், இவர்களை பாவத்தில் விழ வைக்க வேண்டும், மாத்திரமல்ல விக்கிரங்களை வணங்க வைக்க வேண்டும். சாலமோன் ராஜா இதனால் தான் விழுந்தான். ஆண்டவர் சொன்னாரு, பிற இனத்திலிருந்து திருமணம் செய்யக்கூடாது என்று. அதை மீறி தேவனுக்கு பிரியமாயிருந்த சாலமோன் ராஜா என்ன பண்ணினான்? எல்லா ஜாதிகளிலிருந்தும் அவன் பெண்ணை எடுத்தான். கர்த்தர் விலக்கின பகுதிகளிலிருந்து கூட அதை எடுத்தான். இன்று தேவ பிள்ளைகளுக்கு ஒரு எச்சரிக்கை, உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணமான காரியங்கள் பண்ணும் பொழுது ஜாதி பார்க்காம அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா என்று பாருங்கள், கிறிஸ்தவர்களா தேவனுக்கு பிரியமா நடக்கிறாள் என்று பாருங்கள். பணத்துக்காக புகழுக்காக செய்து பின்பு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துக்கு நம்முடைய குடும்ப பிள்ளைகளை தள்ளிவிட வேண்டும். தேவன் விலக்கின காரியங்கள் விக்கிரக வணக்கம், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிப்பது, விக்கிரகங்களை வணங்குகிறவர்களை திருமணம் செய்யக்கூடாது. இவர்கள் எல்லாவற்றையும் செய்தார்கள். தங்கள் மேல் உள்ள அந்த பிரதிஷ்டையை உடைத்தார்கள். தேவ கோபம் உண்டது. என்ன நடந்தது தெரியுமா? கர்த்தர் கோபப்பட்டதினால் கர்த்தர் வாதை அனுப்பினார். அந்த வாதையால் செத்தவர்கள் 24,000 பேர். தேவ பிள்ளைகள் பரிசுத்தமாக பிரதிஷ்டையோடு இருக்கும் பொழுது பில்லிசூனியம் பலிக்கவில்லை. அதனால பிலேயாம் ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. என்ன ஆலோசனை? இவர்களை பாவத்தில் விழ தள்ள வேண்டும், வேசித்தனம் பண்ண வைக்க வேண்டும், விக்கிரகங்களை படைத்ததை உண்ண வைக்க முடியும் சொல்லி இந்த பிரதிஷ்டையை உடைத்த உடனே அவர்கள் மேல் இருந்த தெய்வீக பாதுகாப்பு எடுபட்டது. தேவனை பிரியமில்லாத காரியங்களை செய்தார்கள். வாதையினால் 24,000 பேர் செத்தார்கள். இன்றும் அநேக தேவ பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள். அதனால்தான் எச்சரிப்புக்காக வேதத்தில் சொல்லப்பட்ட 7 சபைகள் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி ஒரு உதாரணமாக எழுதப்பட்டிருக்கிறது. இது ஏதோ கடந்து போன ஒரு காரியம் அல்ல. அன்று திருச்சபையிலே இப்படிப்பட்ட போதனைகள் இருந்தால் இன்றும் அப்படிப்பட்ட போதனைகளை கொண்டு வருவான். இது பிலேயாமின் ஆவி. நாம் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாக நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். விக்கிரங்களுக்கு விலக்கி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுக்காக நம்முடைய பிரதிஷ்டையை காத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இச்சைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ள முடியும். எபேசியர் 4:27 சொல்வது, பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று. இப்போ எண்ணாகமம் 23 சொல்கிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமான மந்திரவாதமே குறி சொல் இல்லை என்று. ஆனால் எபேசியர் 4:27 அது திருச்சபைக்கு எழுதப்பட்ட என்ன சொல்கிறது? பிசாசுக்கு இடம் கொடாம. அப்போ தேவ பிள்ளைகளே, உங்கள் மேல் உள்ள பிரதிஷ்டை தான் உங்களுக்கு எதிராக செய்யப்பட்ட மந்திரவாத வல்லமைகளை தடுத்து நிறுத்தும். நம்முடைய பிரதிஷ்டை உடைத்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தால், பிசாசு இடம் கொடுத்தால் பிசாசு கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் வர முடியும். மந்திரவாத வல்லமைகள் நமக்கு எதிராக வருவதை தடுக்க முடியாது. நம்ம குடும்பத்திலே நம்மளோட ஊழியத்திலேயோ பிசாசுக்கு வருவதை தடுக்க முடியாது. எனவே பிலேயாம் போதனைகளை ஒதுக்கி தள்ளுவோம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விலக்கி தள்ளுவோம். நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்வோம். பிரதிஷ்டையை காத்துக்கொள்வோம். கிருபை உங்களை தாங்கட்டும்.